அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்து 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு வாழைப்பழம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்ல பழுத்த வாழைப்பழமாக, நல்ல ஸ்வீட்டான வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை அரை கப் போல் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இதில் நெய்யோ தண்ணியோ எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இதை நல்லா கலந்தாலே போதும். நமக்கு தேங்காய் வாழைப்பழத்தில் உள்ள ஈரப்பதமே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பூரணம் வந்து ரெடியாக இருக்குது, இது இருக்கட்டும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். வேக வச்ச கேரட் வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். மாற்றிட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இதில் வந்து ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிடக்கூடாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும். இப்போ இதில் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. இந்த கேரட்டில் உள்ள தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, கையில் ஒட்டுற பதத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்க்கணும். கடைசியாக நெய் சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா இதை சாஃப்டாக வந்து பிசையணும். இந்த அளவுக்கு கையில் ஒட்டுற பதத்தில் இருக்கணும். இப்போ இதை அடை மாதிரி தட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பரில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சைஸில் அடை மாதிரி தட்டணும். கொஞ்சமாக நெய் தொட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை கரெக்டாக வந்து ஒரே பக்கமாக வைக்கணும். பூரணம் வந்து இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ ஒரே சைடில் இந்த மாதிரி பூரணத்தை வச்சுட்டு இதை மெதுவாக மூடிட்டு சைடில் நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு பூரணம் வந்து வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான அடை வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதே மாதிரி எல்லா அடையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பூரணத்தை வச்சுட்டு சைடில் வந்து நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். சைடில் அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கலன்னா நமக்கு வேகும்போது பூரணம் எல்லாமே வெளியே வந்துடும். அதனால் சைடில் நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும்.
அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா அடையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வேக வைக்கணும். அதுக்காக நான் ஒரு பிளேட்டில் வாழை இலை போட்டு எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி வைக்கணும். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் பிளேட்டில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதித்ததும் இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். தண்ணி பற்றாத மாதிரி வைக்கணும். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம கேரட் சேர்த்தாலுமே கேரட்டோட எந்த வாசனையுமே இதில் இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உள்ளே சேர்த்த பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த எண்ணெய் இல்லாத ஸ்நாக் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு.